இப்போ என்ன பிரச்சனைனா உள்ளுக்க விட மாட்டாங்களா அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே பாதுகாப்புக்காக.
ஆனா தென்மராட்சி மக்கள் போராடியதுல ஒரு நன்மை என்னென்றால்
போகக்கூடாது, சரியோ? உயிருக்கு உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணிக்கணும்.
இப்போ dr archchuna அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அதுக்காக மக்களை வேற வரவேற்பதற்காக கூட்டம் கூட்டமாக சேர்ந்துருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. போலீஸார்கள் வீடியோ எடுக்கிற தடை செய்யப்பட்டு என்று சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் தள்ளி நின்று எடுக்க சொல்லி. dr archchuna அவர்கள் இப்போ சரியாக ஒன்பது இருபத்தஞ்சுக்கு யாழ் Chavakachcheri வைத்தியசாலைக்கு உள்ளுக்க போயிட்டார். இப்போ போலீஸார்கள் எல்லாம் பாதுகாப்பு நிற்கிறாங்க. அதோட மக்களும் கூட்டம் கூட்டமாக வர காண்றதுக்காக நிறைய வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்காண்டு. இப்போ போலீஸ் எல்லாம் உள்ளுக்க போகிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா உள்ளுக்க விட மாட்டாங்களா அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே பாதுகாப்புக்காக போலீஸ் எல்லாம் வந்து கலைச்சி கொண்டிருக்காங்க. அதை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. அதில் நிற்கிறாங்க இவ்வளோ போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க. இப்போ மக்கள் வேங்க கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கிட்டாங்க. டிராஃபிக் ஜாம் எல்லாம் ஆகுது.
இதுல நாங்க இங்க ஒன்றும் வைத்தியம் செய்யல, மருந்து குடிக்க கண்டுபிடிக்கிறோம். ஏதோ உங்களுக்கு ஏழாயிரம் பேர் கரண்ட் அடிச்சு புத்தூர்ல வந்து உங்க இதன்னா உங்க உதான் சொல்லுற மர்மம். ஆனா தென்மராட்சி மக்கள் போராடியதுல ஒரு நன்மை என்னென்றால் என்ன, நிலகாரமான ரீதியில உண்மையை கண்டு தனி நபர் ஒருவரா கொண்டு வந்ததுக்கு எங்களை தென்மராட்சி மக்கள் பெண்கள் முதன்மையில நான் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் இன்றைய இதுக்கு யாரும் முன்வராயினா பயம் இருக்கு. சனம் என்ன சொல்லினமோ எங்களோட பெண்டினம் என்ன சொல்லுதோ தெரியாதுன்னு. நான் ஒரு என்னென்று சொல்லுறாரு, நான் ஒரு பிராமணத்து எந்த கணவர் தான் எனக்கு சமூக பங்களிப்பு செய்தவர். கூடுதலா எனது கணவரை தெரிஞ்சாக்களும் இருப்பினம் இருக்குல்ல இருந்துட்டா எனது கணவருக்கே கூடுதலா போய் அச்சுறுத்தல் விட்டாரு. அன்றைக்கு கொடிகாமம்
ஓ
பூசை போட்டு வரைக்க என்ன ஐயா உங்களோட மனைவி அங்க நின்றாவா மோட்டார் சைக்கிள் அப்படி ஓடினாப்புல இப்படி ஓடினாப்புல சிக்னல் லைட்டு பத்திச்சுதுன்னு படியாம பொழுது கேட்டாங்க. அப்ப இவர் நிறைஞ்ச வாங்கோ அந்த ஆட்டோ சிக்னல் லைட்டோட தானே முன்னுக்கு போகுது. அப்ப நீங்க ஏன் மட்டும் என்ன மறைக்கிறீங்க? அது அவ அம்மா வேணும்னா அவ சுய விருப்பத்தின்படி அவ சமூகத்துக்கு சேவை செய்ய போறோம்னு சொல்லிக்கிட்டுட்டா. நான் விட்டுட்டேன். நான் செய்யற பூச தொழில். நீங்கள் என்ன ஒரு பூசரை மறைச்சு நீங்கள் எனக்கு ஒரு விளைவிக்கே இல்லாது. இந்த வேங்கடா இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து நேர்மையா தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்க இதுல அவள குற்றம் காணதா போய் அவ போய் வீட்டுல வச்சு குற்றம் காணுங்க. என்னடா நான் இங்க நின்று ஏற்பாட்டத்துல கலந்துட்டு போன அப்புறம் இனம் தெரியாத ரெண்டு நபர்.
அந்த கிருஷ்ண பெருமாள் தான் அவரை அனுப்பி வச்சார். அப்போ உங்களுடைய அநீதி எங்கே நடக்கிறதோ அங்கே நான் முடிவெடுப்பேன். அநீதி விட்டு போகக்கூடாது, தெரியும். உயிருக்கு உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணிக்குவார். அது எங்களுக்காக, எங்களோட உயிர்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக. அப்போ அவர் தான் கடவுள். இந்த நேரம் அவர் தான் எங்களுக்கு.